ரெண்டாயிரத்தி நாலுலேருந்தே ஒரே நாடு ஒரே தேர்தலில் அப்படியே அடிபட்டு வந்துச்சு.
ஆ. காங்கிரஸ் கவர்மெண்ட் இருக்கிறப்பயே.
ஆமாம்.
சரி. ஆ.
ரெண்டாவது, ஒரு கட்சி பார்வை எல்லாமே தேசிய கட்சியுடைய கண்ணோட்டத்திலே ஓட்டு போடுற மாதிரி அமைஞ்சிடும்.
ம்.
சட்டமன்றம் பாராளுமன்ற தேர்தல் ஒரே டைம் கொண்டாடுது.
ஒரு
ரெண்டாவது, தேர்தலை முடிஞ்சு நூறு நாளுக்குள்ளே உள்ளாட்சி தேர்தல் நடத்திடணும்.
ஒரு
கிட்டத்தட்ட தேர்தலுக்கு ஒரு அறுபதாயிரம் கோடி செலவாகுது.
ஆ. Mr. Aanaiyar நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு நாவையார் இணைந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம் விஜய்.
ஓகே ஓகே சார், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரே நாடு ஒரே தேர்தலை பற்றி சார். சார், இந்திய நாடு வந்து ஒரு ஜனநாயக நாடு சார். இந்த நாட்டில் வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் எடுத்துகிட்டு வர முடியுமா? ஃபஸ்ட்டு ஒரே நாடு ஒரே தேர்தல்னா என்ன சார், என்ன சொல்ல வராங்க, மக்களுக்கு என்ன சரியாக புரியல, அது அதை கொஞ்சம் விவரமாக சொல்லுங்கள் சார்.
Mr. Aanaiyar நேயர்களுக்கு வணக்கம். ஒரே நாடு ஒரே தேர்தல் அதான் இப்போ பரவலாக பேசப்படுது கிட்டத்தட்ட இந்தியா முழுவதும்.
ம். ஆமாம். ம்.
ஆளுங்கட்சி இருக்கிற மாநிலத்தில் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
ம். ம். ஆமாம். பாஜக.
யார் எந்த மாநிலத்தில் ஆள்றாங்களோ அந்த ஆளுங்க மாநிலங்களில் எதிர்கட்சியாக இருக்கிறவங்க நம்ம மீண்டும் ஆட்சிக்கு வந்தாலும் எலெக்ஷன் வந்தான்னு சொல்லி அந்த ஆசையில் வரவேற்கிறாங்க.
ம். ஆமாம், மாநிலங்களில். ம். ம். சரி.
சரி, இது இருக்கட்டும்.
ம்.
ஒரே நாடு ஒரே தேர்தல்னா சிஎம் டு பிஎம், அதாவது எம்எல்ஏ எம்பி,
ம். ஆ. ஆ எம்பி. ஆ எம்பிக்கள். ம்.
இது ஒரே டைமில் நடந்துட்டா கிட்டத்தட்ட தேர்தலுக்கு ஒரு அறுபதாயிரம் கோடி செலவாகுது.
ஆ. ஓகே.
ஒரு பாராளுமன்ற தேர்தல் நடத்தினா அறுபதாயிரம் கோடிக்கு மேலே செலவாகுது.
ஆ. ஓ ஓ அப்படி செலவா.
சட்டமன்ற எலெக்ஷன் நடத்தினா அந்தந்த மாநிலத்துக்கு தகுந்தபடி ஒரு ஒரு மாநிலத்தில் மூணாயிரம் கோடி நடக்கும், நாலாயிரம் கோடி, ஐயாயிரம் கோடி நடக்கும்.
ம். ஆ. ஆமாம் ஆமாம். ம்.
நக்சலைட் ஏரியா இருக்கிற இடத்துல அதிகமாக செலவாகுது.
அதிகமாக செலவா. சரி சரி.
அதனால் கிட்டத்தட்ட நம்மளுடைய வரி காசு பல்லாயிரம் கோடி இந்த தேர்தல் செலவுக்கே போயிடுது.
ம். சரி.
ரெண்டாயிரத்தி நாலுலேருந்தே ஒரே நாடு ஒரே தேர்தலில் அப்படியே அடிபட்டு வந்துச்சு.
ஆ. காங்கிரஸ் கவர்மெண்ட் இருக்கிறப்பயே.
ஆமாம்.
சரி. ஆ.
ரெண்டாயிரத்தி பதினாலில் modi பிரதமரானார் இல்லையா முத முதல்ல, அப்போ அவர் கொஞ்சம் அதிகமாக அதை பற்றி பேச ஆரம்பித்தார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம். ம்.
பாஜக அதிகமாக அதை பே பேச ஆரம்பிச்சது.
ஆ.
இப்போ இருபத்தி நாலு இப்போ வர பார்லிமெண்ட்டு கூட்டத்தொடர்லேயே இதுக்கு ஒப்புதல் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி ஒன்று நடந்துக்கிட்டு இருக்கு.
ம். ம். ஒப்புதல் வாங்கலாம். ஆமாம். ஆ. சரி.
அது ஒரே நாடு ஒரே தேர்தல்னா ஒரு ஓட்டு எம்பிக்கு, ஒரு ஓட்டு எம்எல்ஏவுக்கு ஒரே டைமில் முடிஞ்சிருச்சு.
ம். ஆ. எம்எல்ஏ முடிஞ்சிருச்சோ?
ஆமாம். இதுலேயே சட்ட திருத்தம் ஒன்று கொண்டாடுறாங்க, உள்ளாட்சி தேர்தலையும் இதுக்குள்ளே கொண்டாடலான்னு.
ஆ. ஓ.
இதுக்குள்ளே கொண்டாடுறதுன்னா இதே தேர்தல் நடக்கிற அன்றைக்கி நடக்காது.
ம். ஆ.
இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் படி மூணு வகையாக அந்த சட்டத்தை பிரிக்கிறாங்க.
ம். சரி. ஆ.
ஃபஸ்ட்டு சட்டமன்றம் பாராளுமன்ற தேர்தல் ஒரே டைம் கொண்டாடுது.
ஒரு டைம்.
ரெண்டாவது, தேர்தலை முடிஞ்சு நூறு நாளுக்குள்ளே உள்ளாட்சி தேர்தல் நடத்திடணும்.
உள்ளாட்சி.
மூணாவது, யூனியன் பிரதேசம், பாண்டிச்சேரி, டெல்லி, ஜம்மு, இது மாதிரி யூனியன் பிரதேசத்துக்கும் மாநில பதவி இருக்கிறாங்க, காலம் வரமுறை, அதிகாரம், இது மாதிரி அவங்களுக்கும் கொடுக்கணும்.
ம். ம். ஆ. ஆமாம். ஆ. ஆ.
இது மாதிரி ஒரு மூணு வகையான சட்ட திருத்தம் மேற்கொண்டு அது ஒரு நம்ம ராம்நாத் கோவிந்த் முன்னாள் குடியரசுத் தலைவர் அவர் தலைமையில தான் ஆய்வு பண்ணி ஒரு அறிக்கை தாக்கல் பண்ணாரு.
ம். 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 ம்.
கிட்டத்தட்ட அந்த அறிக்கை பதினெட்டாயிரத்தி இருபத்தாறு பக்கம்.
அப்பா.
ஆ.
ஃபுல்லாக மத்திய அரசு ஆய்வுக்குழு படித்து பார்த்துட்டு நிர்வாக சீர்திருத்த குழு இருக்குது, அதுக்கு அனுப்பி ஒப்புதல் வாங்குறாங்க.
ம். ம் ம்.
நிதி ஆயத்தம் அந்த குழுக்கு போகிறாங்க.
சரி சரி.
அவங்கள இந்த அறிக்கையை பெரும்பாலும் சொல்லப்பட்டதெல்லாம் மக்கள் ஏற்றக்கூடியது தான்.
ம்.
இதிலிருந்து ஒரு அரசு ஊழியர்கள் அதிக விடுப்பெடுக்க தேவையில்லை, நிதி செலவு கம்மியாகுது, ஓட்டு போடுறவங்களாம் தூரமாக இருக்கிறவங்களாம் ஒரே டைம் வந்துட்டு போயிடலாம், அதனால அரச இயந்திரங்கள் அதிகம் பயன்பட தேவையில்ல, அது ஒரு நல்லது தான் சொல்லி நிதி ஆயோக்க குழுவும் பரிந்துரை ஓகேன்னு இருக்குது.
ம். செலவு கம்மியாக. ம். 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 ம்.
அடுத்து திட்ட கமிஷனர் குழு, திட்ட கமிஷனர் குழு அவங்களும் ஒரு ஆய்வு பண்ணி சாதகமாக தான் கொடுத்துருக்குறாங்க.
ஆ சரி. ம். சரி. ஆ.
இதில் என்ன விஷயம்னா, பார்லிமெண்ட் கூட்டத்தொடரில் கொண்டு போவாங்க, எல்லாருக்கும் பெரும்பான்மை உறுப்பினர் ஒப்புதல் கொடுக்கணும்.
ஆமாம். ஆ. முப்பது
அது சட்டப்பிரிவு திருத்தத்திலேயே இவ ஐம்பது சதவீத மாநிலங்கள் ஏற்றுக்கணுமா, அந்த சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டு அனுப்பணும்.
ம். ஓ ஓ. ஆ.
கிட்டத்தட்ட ஒரு பதினாறு கட்சி தான் எதிர்ப்பு தெரிவிக்குது, ஒரு முப்பத்தாறு கட்சிக்கு மேலே ஆதரவு தெரிவிக்குது.
பதினாறு அது தெரியும்.
அதனால் அதை நிறைவேற்றிடுவான்னு நினைக்கிறேன் நான். ஆனால் சில சிக்கல் இருக்கு.
ஆ.
தேசிய கட்சியினுடைய கொள்கை கோட்பாடு வேற, மாநில கட்சியினுடைய கொள்கை கோட்பாடு வேற.
ஆமாம்.
அதில் ஒரு சில சிக்கல் வரும்.
இந்த கொள்கை கோட்பாடு எங்கே சார் உள்ளே வருது? இதுக்குள்ளே எதனால் வருது?
எப்படின்னா, மேலே வந்து காங்கிரஸ் பிஜேபின்னு வச்சுக்கோங்க.
ஆ.
இப்போ எம்பி எலெக்ஷன் நம்ம ஓட்டு போடும்போது அங்கே மேலே காங்கிரஸ் வரணுமா பிஜேபி வரணுமான்னு முடிவு பண்ணி ஓட்டு போடுவோம்.
நம்ம ஆமாம். ஆமாம்.
இப்போ ரெண்டு ஒரே டைம் நடக்கும்போது இங்கே வந்து அதிமுக இப்போ ஆதரிக்கிறதா திமுக ஆதரிக்கிறதான்னு ஒரு குழப்பம்.
ஆமாம்.
இப்போ அதிமுக ஆதரிச்சா அங்கே ஒரு கட்சி எதிர்க்கணும், மா மத்தியில் இந்த கட்சி வந்தால் பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருக்காங்க.
ஆமாம். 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 ஆமாம்.
அப்போ ஓட்டு போடும்போது ஒன்று இங்கே எதிர்ப்பாவோ அங்கே ஆதரவாக போடணும், இல்லை அங்கே ஆதரவோ இங்கே எதிர்ப்பாக போடணும்.
ஆதரவு. எதிர்பார்ப்போம்.
இந்த சிக்கல் ஒன்று இருக்கு.
ம்.
ரெண்டாவது, ஒரு கட்சி பார்வை எல்லாமே தேசிய கட்சியுடைய கண்ணோட்டத்திலே ஓட்டு போடுற மாதிரி அமைஞ்சிடும், புரியுங்களா?
ம்.
இப்போ தமிழ்நாட்டில் மட்டும் எலெக்ஷன் நடந்தா திமுக சைடு அதிமுக சைடு யாரு கூட்டணியில் இருக்கிறா, இல்லை இவங்க ரெண்டு பேரும் பிடிக்கலன்னா மூணாவது அணி யார் நிற்கிறா, ஓட்டு போட்டு போயிடுவாங்க.
ஆ. ஆமாம் சார். ஆமாம் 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 ஆமாம். ஆ. ஆமாம்.
இப்போ எல்லாமே சேர்ந்து நிற்கும் போது ஒரு பார்வையெல்லாம் எங்க இருக்கும், இந்தியாவில் எவன் ஆளா வர வேண்டும்
ஆ. பிஜேபி காங்கிரஸ் மேலே போயிடும்.
அப்படி போயிடும்.
ஆ.
அப்போ வந்து பிஜேபி அங்கே வரணும்னு ஒரு ஆசைப்படுறவங்க இங்க பிஜேபி கூட்டணிக்கு வெற்றி பெற வச்சிருவாங்க.
ஆ. ஆ.
மக்கள் விரும்ப இங்க பிஜேபி வரக்கூடாதுன்னு விரும்பும், ஆனால் வெற்றி பெற சூழ்நிலை அமைஞ்சிடும்.
ம். ஆமாம்.
அது மாதிரி ஒவ்வொரு மாநிலத்திலையும்.
மாநிலத்தில் சரி.
ஆனால் ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு நினைக்கிறேன், ஐம்பத்தொன்னு ஐம்பத்தி ரெண்டுல இதே மாதிரி ஒரே நாடு ஒரே தேர்தல் நடந்துச்சு நடந்துச்சு.
ஆ. ஆ. வந்திருக்கு ஆல்ரெடி. ஆ சரி.
அப்ப என்ன நடந்துச்சுன்னா, கேரளாலையும் பீகார்லையும் வேற கட்சி ஜெயிச்சுது, இது எல்லாமே காங்கிரஸ் ஆதரவு வச்சு ஜெயிச்சிருச்சு.
ம். சரி. ஆ. காங்கிரஸ் சரி. Okay okay. ஆ.
அப்படி இருந்தும் கேரளாவில் கம்யூனிஸ்டையும் பீகார்ல வேற ஒரு கட்சியும் ஜெயிச்சாங்க.
ம். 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 ம்.
அதையும் பார்க்க வேண்டியதாக இருக்கு.
ம். சரி சரி சார். இப்போ வந்து சில மாநிலத்துங்க வந்து ஒரு ரெண்டு வருஷமாக தேர்தல் நடந்திருக்கும். சில மாநிலம் வந்து மூ தேர்தல் வந்து சிஎம் வந்து தமிழ்நாட்டு பார்த்தீங்கன்னா அடுத்த பதினெட்டு மாதத்துல தேர்தல் வரப்போகுது. சில மாநிலத்துல இருந்து ஒரு வருஷம்னா முடிஞ்சிருக்கும் அவங்க சிஎம் ஆகி. ஸோ எப்படி சார் இந்த கணக்கு எப்படி சார் போடுவாங்க?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுன்னு நினைக்கிறேன், எமர்ஜென்சி பீரியடு, அதாவது இந்திரா காந்தி பிரதமர் இருக்கும்போது ஒரு சூழ்நிலை, எல்லா மாநில அரசியல் கட்சியும் ஒரு பயத்தில் இருந்துச்சு, எல்லாத்தையும் அடித்து உள்ளே போட்டாங்க சிறையில்.
ம். ஆமாம். ஆமாம். ம். ம். ம்.
அது ஒரு பெரிய சம்பவம் நடந்துச்சு.
ம். ஆமாம்.
அந்த டைமு எல்லா மாநிலத்திலும் யார் அரசாண்டாலும் ஒரு வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க, அது நடந்தது.
ம் நடந்தது சார்.
ஆமாம், அதனால் அது போல் இன்னும் ஒரு வருஷத்துக்கு எலெக்ஷனுக்கு அப்பயே கலைக்கிற மாதிரி இருக்கும், அது பிரச்சனை இல்லை.
ஆ. ம். ம். ஆமாம் ஆமாம். ஆ.
ஒருத்தர் வந்து ஒரு வருஷம் தான் ஆச்சு, என்ன பண்ணுறது நாங்கள், அவ்வளோதான்.
ஆமாம் ஆமாம். ஆ.
அதுக்கு தான் அந்த சட்ட திருத்தமே.
எல்லாம் ஏ டு இசட் எல்லாமே கலைச்சிட்டு இப்போ புதுசாக எலெக்ஷன் வைப்பாங்க.
ஆமாம், உனக்கு வந்து நாடாளுமன்ற தேர்தலில் வந்து சட்டப்பிரிவு எண்பத்தி மூணு எண்பத்தி மூணு திருத்துறாங்க, எண்பத்தி ரெண்டுல உட்பிரிவு திருத்துறாங்க.
ஆ. சரி. ம். ம்.
அதே மாதிரி சட்டமன்ற எலெக்ஷனு நூத்தி எழுபத்தி ரெண்டு, சட்டமன்ற எலெக்ஷனுடைய சட்டப்பிரிவு நூத்தி எழுபத்தி ரெண்டு அதுவும் திருத்துறாங்க.
ஆ. ஆ. ம்.
அது யூனியன் பிரதேசத்துடைய சட்டப்பிரிவும் திருத்துறாங்க.
ம்.
இதெல்லாம் ஏற்றுக்கிட்டு தான் பெரும்பான்மை அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள், அங்கீகாரம் இல்லைனாலும் பதிவு பண்ண கட்சிகள் எல்லாத்துக்கிட்டையும் இவங்க ஆலோசனை பண்ணணும்.
ம். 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 ம்.
ஏற்கனவே ஆலோசனைலாம் போயிட்டு தான் இருக்கு.
ம்.
பட் ஒரு ஆக்கப்பூர்வமான ஆலோசனைலாம் இன்னும் இல்லை. நம்ம ஏதோ இடையில வரும், மீண்டும் காலம் தாழ்த்தி போயிடும் அப்படின்னு பயந்துக்கிட்டு நேரடியாக இவங்க செயலில் இறங்கிட்டாங்க.
ஆ. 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 செயலில் இறங்கிட்டாங்க. ஆ.
பார்லிமெண்ட்ல தாக்கல் பண்ணி பெரும்பான்மை நிரூபிக்கலான்னு ஒரு முடிவு பண்ணிட்டாங்க.
அங்கே என்ன சார் நடக்கும் பார்லிமெண்ட்டில்? பெரும்பான்மை நிரூபிக்க முடியுமா இல்லை எப்படி சார்? எதிர்ப்பு வருமா?
அதாவது எப்படின்னா, ஒரு அரசியல் கட்சியும் இதை பற்றி நிறைய குறைய பேச வைப்பாங்க, அது ஓடும்.
ஆ.
முப்பது நாளுங்கிறது அறுபது நாள் கூட பார்லிமெண்டத்தில் ஓடும்.
ம். ம். ம்.
இந்த ஒரு விவாதம் மட்டுமே நிறைய குறைகளை பேசி அது ஒரு ஆய்வுக்குழு ஆய்வு பண்ணி முடிவு பண்ணுவாங்க.
ம். ம். ம்.
ஏற்கனவே இதை அமல்படுத்தி ஆகணும்னு மத்திய அரசு கணக்கு பண்ணிட்டாங்க. அதுக்கு தான் முன்னாடி ஏற்கனவே ஒரு குழு போட்டு அறிக்கை யாரெல்லாம் சட்டம் முன்னுரிமை எப்படி பண்ணலாம்னு சொல்லி எல்லாம் பக்கா பிளான் பண்ணி தான் வச்சிருக்கிறாங்க.
ஆமாம். ம். ம்.
ஏற்கனவே ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஒரு ஒப்புதல் வாங்கணும்னா டிக்ளேர் பண்ணிடுவாங்க,
ம். ஓகே. டிக்ளேர் பண்ணிட்டா இப்போ எலெக்ஷன் வந்து உடனே வந்துருமா இல்லை எப்படி சார்?
என்ன வராது. அதுலேயே சொல்லுவாங்க, இப்போ எலெக்ஷன் இப்போ தான் நடந்துச்சு, மீண்டும் எப்போ அடுத்து இருபத்தொம்போது இருபத்தொம்போது கூட எல்லா எலெக்ஷன் நடத்தலாம், அதுக்கு தான் முயற்சி எடுத்துட்டு இருக்கிறாங்க.
ஆமாம். ம். சரி.
அப்போ வந்து உங்களுக்கு வந்து டிஎம்கே ஆட்சி இது இன்னும் ஒரு ஒன்றரை, நீங்கள் தமிழ்நாடு எடுத்துக்கிட்டீங்கன்னா டிஎம்கே ஆட்சி வந்து இன்னும் ஒரு ஒன்றரை வருஷம் இருக்கு.
ம். ம். ஆமாம்.
அடுத்த ஆட்சி யார் வந்தால், இவங்களே வந்தாலோ இல்லை ஏடிஎம்கே வந்தாலோ அந்த ப இருபத்தொம்போது வரை தான் இருக்க முடியும்.
ஆ. சரி, இந்த ஒரு செயல் வந்து மாநில கட்சிங்களை வந்து அடியோடு போயிருமா சார்?
ஆமாம், இதில் ஒரு சந்தேகம் ஏற்படுது.
அழிக்கிறதுக்கு. ம்.
மாநில கட்சியினுடைய கொள்கை கோட்பாட்டுக்கு இது கொஞ்சம் சட்ட முன்னோடிகள்லாம் ஒரு ஆபத்து தான்.
ம். ம்.
மாநில கட்சி கொஞ்சம் கொஞ்சமாக ஒழிக்கலான்னு அமெரிக்கா நோக்கி கொண்டு போகிறாங்க.
ஒழிக்கலாம். ஆ நோக்கி இதே கட்சி அந்த மாதிரி.
ஆமாம், அமெரிக்காவில் ரெண்டே கட்சி தான்.
ம். ஆமாம்.
நீ அமெரிக்கா வந்து என்ன ஒரு விஷயம்னா, எல்லா மாநிலமும் சேர்ந்து எலெக்ஷன் நடத்துகிறாங்க, ஜனாதிபதி எலெக்ஷன் நடத்துகிறாங்க.
ஆமாம். ஆமாம்.
இந்தியாவில் வந்து பிரதமருக்கு பவர், அமெரிக்காவில் வந்து குடியரசுத் தலைவருக்கு தான் பவர்.
ம். ம். பவர். ஆமாம்.
ஓகேவா?
ம்.
இப்போ என்ன விஷயம்னா, இந்தியாவில் இந்தியா தான் எல்லா மாநிலத்தையும் பிரிச்சிருக்குது.
ம். யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ் தான் இந்தியா. இந்த இது ஒரு இது இருக்கு.
இங்கே வந்து இந்தியா தான் மாநிலத்தை விரிவுபடுத்துறது, எல்லையை பிரிக்கிறது, எத்தனை மாநிலம் வேணுங்கிறது எல்லாம் முடிவு பண்றது இந்திய நாடு.
ஆமாம். ஆ. ம். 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 ம்.
அமெரிக்காவில் அப்படி இல்லை, எல்லா மாநிலமும் சேர்ந்து தான் அமெரிக்கா. ஆனா இந்தியாவில் ஒரே கொடி தான், தேசிய கொடி.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அமெரிக்காவில் அப்படி கிடையாது, ஒரு ஒரு மாநிலத்துக்கு ஒரு ஒரு கொடி, ஒரு ஒரு மாநிலத்துக்கு சட்டத்திட்டமும் கொஞ்சம் வேறுபடும், தண்டனைகளும் வேறுபடும்.
ஆ. வேறு. ம்.
அப்படி இல்லை, இந்தியாவில் வந்து ஒரே சட்டம் தான்.
எல்லாம் ஒன்று ஒரே சார்.
சிவில் சட்டம் எல்லாம் ஒரே சட்டம் தான், கிரிமினல் சட்டம் எல்லாம் ஒரே சட்டம் தான்.
ம். ம்.
அதனால அந்த நாட்டை கம்பேர் பண்ணி இங்கே நடத்தலாம்னு பார்த்தா அது வேலையாகாது. இங்கே மக்களுடைய வாழ்வாதாரம் வேற, எண்ணங்கள் வேற. அங்கே உள்ள மக்கள் தான் இங்கே சேமிப்பு அதிகம் பண்ணுவாங்க.
ம்.
அமெரிக்காவில் சேமிப்பெல்லாம் விரும்ப மாட்டாங்க பெருசாக.
செலவு அதிகமாக பண்ணுவாங்க.
ஜாலியாக ஒரு பத்து மாதம் ஒர்க் பண்ணுவாங்க, ரெண்டு மாதம் சுற்றுவாங்க, அந்த பத்து மாதம் காசை கழிப்பிட்டுருவாங்க.
ம். சுற்றுவாங்க. ஆ.
அங்கே வந்து சில பேர் தான் அங்கே சேவ் பண்ணுறது.
அந்த மாதிரி. ஆ ஆ.
இங்கே தான் தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே சேவ் பண்ணுறது நம்ம இது பண்ணுறோம்.
ம். சரி.
அதுமாரி குடியரசுத் தலைவர் தேர்தல், குடியரசு துணைத் தலைவர் தேர்தல், எம்பி தேர்தல், எம்எல்ஏ தேர்தல், இதெல்லாம் நடத்துறது இசி, அதாவது தலைமை தேர்தல் ஆணையம், இசின்னு சொல்லுவாங்க.
ம். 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 ஆமாம். ம். ஆ.
இங்கே உள்ளாட்சி தேர்தல், மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சி, இந்த தேர்தல் நடத்துறது எஸ்சிம்பாங்க.
ம். ம். சரி.
அது இங்கே மாநில தேர்தல்.
மாநில தேர்தல் ஆணையம்.
ஆமாம், அதனால் தேர்தல் இது ரெண்டு பிரிவு இருக்குது நம்மக்கிட்ட.
ஓகே. ரெண்டு பிரிவு. ஆ அதான்.
இதை ஒரே இதாக கொண்டு வராங்க.
எல்லாமே அவங்க கண்ட்ரோல், டெல்லி கண்ட்ரோல் இருக்கு. ஆ.
ஆமாம், இதெல்லாம் ஒரே இதில் கொண்டு வரணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க.
ம். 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 ம்.
இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தலுடைய முழு நோக்கமே, ஒரு சட்டத்தை போட்டாலோ ஒரு திட்டத்தை போட்டாலோ மத்திய அரசு கொண்டு வருதுன்னு வச்சுக்க, அந்த டைம் பார்த்து இங்கே தமிழ்நாட்டில் எலெக்ஷன்னா தமிழ்நாட்டில் அது அமல்படுத்த முடியாது.
ம். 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 ஆ. ஆமாம் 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 ஆமாம்.
புரியுதா? இது மாதிரி சிக்கல் இருக்கு. அப்போ ஒரு திட்டத்தை மக்கள் சென்று சேர மாட்டேங்குது முழுசா.
ம். ம். ம்.
முழுசா போய் சேர்றதுக்குள்ளே அடுத்து ஆட்சி மாற்றம், ஆட்சி மாற்றம் வரும்போது அந்த ஆட்சியாளர் கொள்கை வேற மாதிரி இருக்கும்.
ஆ சரி. ஆமாம்.
அப்ப ஒரு நலத்திட்டம் வந்து மக்கள்கிட்ட போய் கொண்டு சேர்க்க முடியல. ஒரு சட்டத்தை திருத்தினா கூட அந்த சட்டத்தை கொண்டு சேர முடியல. ஏகப்பட்ட அரசியல் பயங்கரமா விளையாடுறதுனால தான் இதுக்கு ஒரு கடுமையா ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டே வந்தாகணுங்கிற முடிவில் இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
இப்போ ஒரே நம்ம பாரு உள்ளாட்சி எலெக்ஷன் கூட சரி, சேலத்துல ஒரு நலத்திட்டம் தரேன், பக்கத்துல திருப்பூர்ல ஒரு எலெக்ஷன் நடத்தினா அங்க தர முடியாது.
ஆ. ம். தர முடியாது. ஆமாம் ஆமாம்.
தமிழ்நாடு ஃபுல்லா நம்ம போன கடந்த ஆட்சியெல்லாம் பார்த்துருப்பீங்க, தமிழ்நாடு ஃபுல்லா எலெக்ஷன் நடக்கிறதுக்கு அறிவிச்சாச்சு.
ம்.
அடுத்து ஒரு அஞ்சு மாவட்டம் என்னமோ விரிவுபடுத்தினாங்க, எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க.
ஆமாம் ஆமாம். எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க.
அந்த அஞ்சாறு மாவட்டத்தில் நடக்கிற எலெக்ஷன் நடக்கல, மீதெல்லாம் நடந்துச்சு.
ஆமாம். ம். நடந்துச்சு. ஆமாம் ஆமாம்.
அப்புறம் ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் கழிச்சு அதுக்கு மட்டும் நடந்துச்சு.
ஆ நடந்துச்சு. ஆமாம்.
இது மாதிரி பிரச்சனை வரக்கூடாதுங்கிறது தான். மக்களுக்கு நலத்திட்டம் போய் சேராது, திட்டங்கள் போய் சேராது, அதிகாரிகளுக்கு வேலை போல அதிகம், பண செலவு வேஸ்ட் ஆகுது.
ம். ம். ம்.
எம்பி எலெக்ஷன் நடக்கும்போது ஒரு ஐநூறாயிரம் ஓட்டு கொடுத்து வாங்குவாங்க. சட்டமன்ற எலெக்ஷன் தனியாக நடக்கும்போது ரெண்டாயிரம் மூணாயிரம் கொடுத்து வாங்குறாங்க.
ரெண்டாயிரம் மூணாயிரம். ஆமாம்.
உள்ளாட்சி எலெக்ஷன்ல பஞ்சாயத்து தலைவரோ சேர்மனோ தேர்ந்தெடுக்கிறதுக்கு அதுக்கு ஐயாயிரம் பத்தாயிரம் கூட ஓட்டுக்கு தராங்க.
ஆமாம்.
இதெல்லாம் நடக்காது. ஒரே டைம் ஓட்டு போட்டுருல, அப்போ ஒரே டைமுக்கு ரூபா கொடுத்துருவோம், அவ்வளோதான்.
ம். ம்.
அது செலவும் அந்த செலவும் குறையுது.
அந்த மாதிரி குறையுது.
ஆமாம், அரசியல் கட்சியினுடைய செலவும் குறையுது.
செலவும் குறையுது. சரி சார், நேரத்தை ஒதுக்கி எங்க பதில் அளிச்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
சரி மக்களே, இது மாதிரி இன்னொரு நிகழ்ச்சியில் வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் Mr. Aanaiyar சேனலை மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.